வணக்கம். இந்நேரம் டெல்லியிலே நடைபெறுகிற பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசோட மாற்றாந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன்.
ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிடும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பப்ப. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும். முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க. அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு, டப் டப் டப்புன்னு படிப்பாரு. அதை ஐடி விங் எடுப்பான், டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான். அது நித்தி ஆயோக்ல லைவ். அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி, செக்ரட்டரி முன்னாடி, இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணணும். பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையோ தவிர tamilnadu என்கின்ற பெயரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கறதெல்லாம் கட்டுக்கதை. ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம். அது எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சுட்டு வந்துடலாம். உடனே இங்க ஐடி விங் dmk சொல்லுவாங்க, தலைவரை பார்த்தியல்ல, என்ன ரகம் பார்த்தியல்ல, எப்படி பேசுறாங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்களா? ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர், எப்படிங்க சார் இருக்கீங்க தமிழ்நாட்டில், பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு, நாங்கள் ஹெல்த் மினிஸ்டர் ஜே பி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறதுன்னு. இல்லைங்க சார், நாங்கள் இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன், தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் சவுத் தமிழ்நாட்டில எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டில் ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணுமில்ல. அதனால இவர் தெளிவா இருக்கிற, போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்? இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே, ஆப்சென்ட் நாங்க பெரிய ஆள் இல்ல. இது செந்தில் கவுண்டமணி மாதிரி, அண்ணே நீ எயித்து பாஸ்னே, நான் டென்த்து ஃபெயில் அப்படிங்கிற மாதிரி ஆப்சென்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே. ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. அதனால முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் நடத்தக்கூடிய ஊடகத்தின் மூலமாக ஒரு வலிமையில் அப்படியே ஓட்டிடலாம். இன்னைக்கு எனக்கு தெரியும், இன்னைக்கு காலையில நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டோம். ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு மதிப்பு வருமானமான ட்ரக்ஸ் வந்து மாட்டிருக்கு, திமுகவினுடைய ஒரு தான் பேரு. இங்க பாருங்க, எல்லா மீடியா நண்பர்களுக்கும் டிஐபிஆர்ல இருந்து போன் பண்றாங்க, இந்த ட்வீட்டை மட்டும் செய்தியா போட்டுறாதீங்க என்ன அப்படின்னு. நண்பர்களுக்கு தெரியும், அன்னைக்கு ஊடக நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பாவம், நான் பெரிதும் ஊடகத்தை மதிக்கிறேன். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஜனநாயகத்தை பத்தி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எதிர்த்து ஏதாச்சும் ஒரு ஊடகத்துல செய்தி போட்டாங்கன்னா அந்த ஊடகத்தை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு ஊடக நண்பர்களுக்கும் தெரியும். அது காலத்தினுடைய கொடுமை. இவங்க இந்தியா ஃபுல்லா ஜனநாயகம் பேசுவாங்க, தமிழகத்துல ஊடகத்திற்கு உண்மையான சுதந்திரம் இருக்கான்னு கேட்டா கட்டாயமா இல்லை. ஏதாச்சும் செய்தி இங்கங்க போட்டா எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. இன்னைக்கு இன்னொன்னு போட்டிருக்கோம், இந்த ரேசிங் கார் ஏதோ ஒண்ணு போடுறாங்கல்ல, ரேசிங் கார் சார், அந்த பாத்தீங்கன்னா அந்த அகில் ரெட்டின்னு ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் அந்த ரேசிங் கார் எல்லாம் அந்த கம்பெனி நடத்துறாரு.